Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. பல போராட்டங்களை கடந்து வாழ்ந்துட்டு இருக்க நாம என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையில காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வெல்வோம்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வுக்குள்ள போலாம். இன்னைக்கான நிகழ்வு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரமுகி என்கின்ற நாகவல்லி பார்ட் டூ. சந்திரமுகி என்கின்ற நாகவல்லியோடைய அந்த தொடர்கதையை நம்ம வந்து நேற்று பாதியிலே நிறுத்திட்டோம். இன்னும் நிறைய மர்மங்கள் இருக்கு. சந்திரமுகியை அந்த அரண்மனைக்குள்ள வைத்து கட்டு கட்டி நூறு வருட காலங்களாக அந்த சந்திரமுகி அந்த அரண்மனையை விட்டு வெளியில வராம அந்த பங்களாக்குள்ளேயே மழை வர்றதாக சொல்லப்படுது. உண்மையிலேயே சந்திரமுகிக்கு கட்டு கட்டி இருக்கா? உண்மையிலேயே சந்திரமுகி அந்த கட்டுக்குள்ளதான் இருக்காங்களா அப்படிங்கிற விஷயத்த போன வீடியோவில் நம்ம சொல்லல, இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுவோம். இது மர்மங்கள் நிறைந்த ஒரு மர்ம பிரதேசத்திற்கான வீடியோ. இந்த வீடியோவில் நிறைய மர்மங்கள் காத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்க நாக வம்சத்தை சேர்ந்தவங்களா சந்திரமுகி வம்சத்தை சேர்ந்தவங்களா நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அதற்கான விடையும் இந்த வீடியோவில் நம்ம கேட்டு தெரிஞ்சுப்போம். வாங்க போகலாம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த வீடியோ முழுக்க முழுக்க உண்மை. இது நம்பிக்கைக்குரிய விஷயம். அனைவராலும் நம்பப்பட வேணும்னு யாரையும் எந்த இடத்துலையும் கட்டாயப்படுத்தலை. இது நம்பிக்கைக்குரிய விஷயம், நம்பியே ஆகணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. இது உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டாக கூட இருக்கலாம். பட் வந்து நம்பிக்கை நம்பிக்கை இருப்பவர்களுக்கு இது நம்பிக்கைக்குரிய விஷயமா கூட இருக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஹாய் வணக்கம், சந்திரமுகி என்கின்ற நாகவல்லி இருக்கீங்களா? ஹாய் வணக்கம், சந்திரமுகி என்கின்ற நாகவல்லி இருக்கீங்களா? சொல்லுங்க நாகவல்லி, உண்மையிலேயே உங்களை கட்டு கட்டி தான் அந்த பங்களாக்குள்ள வச்சிருக்காங்களா? உங்களுடைய கட்டுனால தான் நீங்க வெளியில வந்து அந்த உங்களுடைய வேலை முடிந்து மறுபிறவிக்கு போக முடியலையா? அந்த கட்டுக்குள்ள இருப்பது தான் உங்களுடைய எல்லா கோபத்திற்கும் காரணம். கட்டுக்குள் இருப்பதனால தான் உங்களுக்கு கோபங்கள் அதிகரிக்குதா? நாகவல்லி, நீங்க யாரு? நாகவல்லி வேட்டையன். அந்த கட் அந்த கட்டுக்குள் இருக்கும் நாகவல்லி வேட்டையன் வெளியில வரணும்னா என்ன நடக்கணும்? அந்த கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நாகவல்லி வேட்டையன் வெளியில வரணும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள் நடந்தா வெளியில வர முடியும்? அவ்வளோ பெரிய மந்திரங்களா கட்டு கட்டி இருக்கு.
அந்த கட்டை யார் கட்டினாள்? எத்தனை புரோகிதர்கள் மந்திரங்கள் கொண்டு அந்த கட்டு கட்டப்பட்டது? அந்த கட்டு போட்டு எத்தனை வருடங்கள் ஆகுது? அந்த கட்டு போட்டு எத்தனை வருடங்கள் ஆகுது? அந்த கட்டு கட்டி அந்த கட்டுக்குள் அடக்கி எத்தனை வருடங்கள் ஆகுது? இப்போ அந்த கட்டுல இருந்து நீங்க வெளியில வரணும் அப்படின்னா எந்த விஷயம் நடந்தால் நீங்க வெளியில வர முடியும்? இப்போ நீங்க வெளியில வரணும் அப்படின்னா எப்படி வர முடியும்? அந்த கட்டுல இருந்து வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணினால் நீங்க வர முடியும்? ஏன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. பல பல லட்சம் பேர்கள் கொண்டு அந்த கட்டு கட்டப்பட்டதாக சொல்லப்படுறீங்க. அந்த கட்டு அந்த கட்டு உடையணும், நீங்க வெளியில வரணும் அப்படின்னா எந்த மாதிரி விஷயங்கள் அது சாத்தியமாகும்? அந்த கட்டிலிருந்து வெளியில வர்றதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் சாத்தியமாக இருக்கும்? நாகவல்லி, நீங்க தமிழ்நாட்டில் பிறந்த ஊர் எது நாகவல்லி? நீங்க தமிழ்நாட்டில் பிறந்த ஊர் எது நாகவல்லி? நீங்க தமிழ்நாட்டில் பிறந்த ஊர் எது நாகவல்லி? நீங்கள் எங்கள் வம்சம் அப்படின்னு நேற்று வந்து நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூவில். பட் வந்து அது எந்த அளவுக்கு சாத்தியம், அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நிறைய பேர் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை, அது அது எப்படி சாத்தியமாகும், எதை வைத்து உங்கள் வம்சம் அப்படின்னு தீர்மானிக்கிறீங்க? அதை எதை வைத்து உங்கள் வம்சம் அப்படின்னு தீர்மானிக்கிறீங்க? எதை வைத்து உங்கள் வம்சம் அப்படிங்கிறத நீங்க நிர்ணயிக்கிறீங்க? நூறு வருடங்களுக்கு முன்பு அப்படி உங்களுடைய வம்சம் அப்படின்னா நூறு வருடங்களுக்கு நூறு வருடங்களுக்கு முன்னாடி எங்களுடைய பிறப்பு என்ன ஒரு பிறப்பு, என்னுடைய முற்பிறவி என்ன அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? என்னுடைய முற்பிறவி என்ன அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா? என்னுடைய முற்பிறவி என்ன அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா?
நாகவள்ளி, என்னுடைய முற்பிறவி என்ன அப்படிங்கிறத உங்களால் சொல்ல முடியுமா? உங்களுடைய வம்சத்துல இன்னும் யாராவது இருக்காங்களா? யாராவது பிறவி எடுத்திருக்காங்களா? உங்களுடைய வம்சத்துல இன்னும் யாராவது பிறவிகள் இன்னும் எடுத்திருக்காங்களா? ஓகே, கட்டுக்குள்ள இருந்து நீங்க வெளியில வந்தா நிச்சயம் மக்களுக்கு தொந்தரவு கொடுப்பீங்களா? கட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தா நீங்க யாரை குறி வைப்பீங்க? கட்டுக்குள்ள இருந்து நீங்க வெளியில வந்தா மக்களுக்கு தொந்தரவு கொடுப்பீங்களா? யாரை குறி வைப்பீங்க நீங்க? கட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்து நீங்க யாரை குறி வைப்பீங்க? அது தவறான விஷயமா அமைஞ்சிடக்கூடாது. கட்டுக்குள்ள இருந்து நீங்க வெளியில வந்தா யாருக்கு ஆபத்து? எதற்காக இவ்வளவு பெரிய கட்டு? உங்களால் மக்களுக்கு ஆபத்து இருக்கா? உங்கள் இப்போ அந்த கட்டை உடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பா உங்க வம்சத்துல இருந்து ஒருத்தங்க அந்த பங்களாவில் கால் காலடி எடுத்து வைத்தால் அந்த கட்டு உடையுமா? உங்க வம்சத்துல இருந்து பங்களாக்குள்ள யாராவது ஒருத்தங்க காலடி எடுத்து வைத்தால் அந்த கட்டு உடையுமா? அதனால் அந்த கட்டை உடைக்கக்கூடிய அந்த வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆபத்து வருமா? அந்த வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆபத்து வருமா? உங்களுக்கு உதவி செய்யும் உங்கள் வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆபத்து வருமா? காத்து கொண்டிருக்கிறோம் நாகவல்லி என்கின்ற சந்திரமுகி. உங்கள் வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு ஆபத்து வருமா உங்களால்? உங்கள் வம்சத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்களால் ஆபத்து வருமா?
உங்கள் வம்சத்தை உணர்வதற்கு என்ன செய்ய வேண்டும்? உங்கள் வம்சத்தை உங்கள் வம்சம்தான் அப்படிங்கிறத உணர்றதுக்கு எந்த மாதிரி விஷயங்கள் செய்தால் அந்த உண்மை வெளியில வரும்? அந்த அர அந்த அந்த அரண்மனையை நாகம் காப்பது அந்த அரண்மனையை நாகம் காப்பது உண்மையா? அந்த அரண்மனையை நாகம் காத்து கொண்டிருப்பது உண்மையா? அந்த அரண்மனையை நாகம் காத்து கொண்டிருப்பது உண்மையா? அந்த அரண்மனையில் நாகம் இருப்பது உண்மையா? உங்களுடைய தாய் தந்தை அவங்களுடைய ஆத்ம நிலை எங்க? அவங்க இருக்காங்களா? அவங்க மறுபிறப்பு எடுத்துட்டாங்களா? உங்களுடைய தாய் தந்தை அவங்களுடைய ஆத்ம நிலை எங்க? அவங்க மறுபிறப்பு எடுத்துட்டாங்களா?
உங்களுக்கு என்ன உதவி வேணும்? உங்களுக்கு என்ன உதவி வேணும்? உங்களுக்கு என்ன உதவி வேணும்? உங்களுக்கு எந்த மாதிரி உதவி தேவைப்படுது? உங்களுக்கு தேவைப்படும் உதவி என்ன? உங்களுக்கு தேவைப்படும் அந்த உண்மையான உதவி என்ன? கண்டிப்பாக நீங்கள் கேட்கும் உதவியை செய்ய முடியுமா, அது சாத்தியமானு எனக்கு தெரியல. அதை செய்யலாமா அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. பட் வந்து எங்கே இருந்தாலும் உங்களுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இறைவன் அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும், அந்த இறைவன் துணை இருக்கட்டும் அப்படிங்கிறத தவிர்த்து எனக்கு வேறு எதுவும் சொல்ல தெரியல அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நன்றி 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 சந்திரமுகி என்கின்ற நாகவல்லி. ஓ ஓகே மக்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். முக்கியமான விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், மி மிக மிக முக்கியமான விஷயம், நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க, புதுசாக பார்த்துட்டு இருக்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thank you so much மக்களே. நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நாகவல்லியிடமிருந்து விடைபெறுவோம். மீண்டும் நாகவல்லிகிட்ட ஏதாவது கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்டா உங்களுடைய கேள்வியை பதில் பண் பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். எனக்கு பேச வார்த்தை இல்லை அப்படிங்கிறது வார்த்தை இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.
அண்ண மோர அப்பஸ்தானந்தான், அடி என்ன மோர இப்ப நானும் தான்.